அந்த காலத்தில் வழக்கறிஞர் தொழிலை படிச்சுட்டு நிறைய பேர் தமிழ் துறையில் பெரும் பதவிகள் இருந்தாங்க. அவர்கள் தமிழை நயமாக பேசுவாங்க, சுவையாக பேசுவாங்க. ஆனால் ஆழமாக தமிழை படித்து பேசினவங்க இல்லை. அவங்க பேரை சொல்ல விரும்பலை. பாவேந்தர் அவர்களுக்கு கடுமையாக அவர்களை எதிர்த்து பேசியிருக்கிறார். சட்டம் படிச்சுட்டு அதில் குப்பை கொட்ட முடியாதவன்லாம் தமிழுக்குள்ளே வந்து தமிழ் கேடு செய்கிறான்னு பேசின பொழுது thirukkural முனுசாமி பக்கத்தில் இருந்தார். முனுசாமி ஐயா சொல்ல நான் கேட்டிருக்கேன்.
ம்.
மேடையில் இருந்த thirukkural முனுசாமி ஐயா நானுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீயும் தான் ஒப்பனும் தான் அப்படின்னு பாவேந்தர் சொன்னாராம். அப்புறம் கூட்டம் முடிஞ்ச பிறகு சொன்னாராம், ஏப்பா நான் நினச்சி சொன்னவன்லாம் தமிழுக்கு எதிராக இருந்தவன், நீ அப்படி இல்லைப்பா, நீ நான் என் கோவத்தை பார்த்துட்டு சும்மா இருக்காம ஏப்பா மேடையில் அப்படி வாயை திறந்தேன்னாரா. அதுபோல் ஒரு மொழி ஆய்வு என்பதை அந்த துறையில் வல்லவர்கள் பேசணும், எல்லாரும் பேசக்கூடாது. ஒரு மருத்துவம் படித்த இடத்துல போனோம்னா நம்ம வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், அவன் சொல்கிறது தான் கேட்கணும். நம்ம உடம்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நோயாக இருந்தாலும் அவன் தான் அதுக்கு மருத்துவர். இங்கே தமிழை பற்றி மட்டும் யார் வேணாலும் பேசுகிறது, மொழியை பற்றி எவன் வேணாலும் பேசுறதுங்கிறது ரொம்ப இழிவாக இருக்குது.